பெண்ணவள் என்பவள் ஓர் அழகு தேவதை. அழகான ஒரு தலைப்பு. கவி பாட வரவங்க நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, ஒரு பெண் வங்காரத்து அப்பாண்டி ராசனார்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு குரல். வாருங்கள்.
அனைவருக்கும் சமேக் தர்சனம். ஜெய் ஜினேந்திரா. மலர்ந்த முகமே வாழ்க்கையின் இன்பம். அருநால்வர் பாதம் பணிந்து என் சிரம் தாழ்த்தி இருகரம் குவித்து நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. அழைத்தமைக்கு நன்றிங்க ஐயா. இந்த பொன்னான நல் வாய்ப்பு நல்கிய கவிராசர் மகராசர் அவர்களுக்கு இந்த மாணவி கருமேகம் போல் மழைச்சாரலால் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கவியரங்கத்தில் கூடியுள்ள அனைத்து மின்மேடை அன்பு சொந்தங்களுக்கும் கவிஞர் பெருமக்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கவியரங்க தலைவர் அவர்கள் வாரி வழங்கியுள்ளார் 3 நிமிடங்களை. ஆனாலும் கவி பாடுபவர்கள் சாதிப்பார்கள். ஏனென்றால் இது மகளிர் தின நன்னாள் அல்லவா? கவியரங்க தலைவர் அவர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். மணித்துளிகள் சற்று ஏறக்குறைய இருப்பின் பொறுத்தருள வேண்டும். உங்கள் அனைவரின் மனதிலும் 3 அல்லது 4 நிமிடங்கள் இருந்துவிட்டு சென்று விடுகிறேன். பிளீஸ். மணித்துளிகளின் அருமை கவிஞர்களுக்கு தெரியும், பெற்றவர்களுக்கு புரியும் பெண் பிள்ளையின் அருமை. அதுபோல பெண்ணவள் என்பவள் அனைத்து விஷயத்திலும் அழகு தேவதைதானே. அவளை என்னென்று சொல்லி வர்ணிப்பது? அழகு என்பது அவளின் சுயமரியாதை. ஆனாலும் இது கவியரங்கமாச்சே, என் ராஜாத்தியை வர்ணிக்காமல் எப்படி? நான் விரும்பி ஏற்ற தலைப்பு அழகு தேவதை. நான் விரும்பி ஏற்ற தலைப்பு அழகு தேவதை. தேவலோகத்து பாரிஜாத பூவிலிருந்து உதிர்ந்த மகரந்த துகள்கள் காற்று வழி வந்து என் உதிரத்தில் கலந்து என் வயிற்றில் பூத்த தங்க ராஜாவின் தங்கச் சிலையோ, இந்த பூ உலகில் அழகாய் பூத்த பூங்கொடியோ, அவள் பூமகளோ அல்லது பிரபஞ்ச அழகு தேவதையோ. சிறுத்த இடை கொண்டு பொன்னிற மேனியிலே செந்தாமரை முகம் படைத்தவளே, செந்தாமரை முகம் பதித்தவளே, எடுப்பான மூக்கின் மேலே வில் போன்ற இரு புருவம் கொண்டவளே, வெண் தாமரை இதழின் மேல் மீன்களை போன்று இரு கருவிழிகளை கொண்ட காந்த கண்ணழகியோ, குழிவிழுந்த கண்ணமோ, செக்கச் சிவந்த செவ்வாயோ, முத்து போன்ற பல்லழகியோ, கருமேக கூந்தல் அழகியோ, மொத்தத்தில் அவள் ஒரு வஞ்சிக் கொடியோ, ரவிவர்மன் வடித்த கலை ஓவியமோ, அழகாய் அற்புதமாய் பிரம்மன் செதுக்கிய தங்கச் சிலையோ, எங்கள் வீட்டு பைங்கிளியே, அழகு தேவதையே, வண்ணத்து பூச்சியே, ஆகாய வானவில்லின் வண்ணத்திற்கு நீதான் வண்ணமிட்டாயோ, உன் முதல் இன்னிசை அழுகை எங்கள் இதயவாசலின் புன்னகை, உன் மழலை மொழியை பேசி பேசி புன்னகையிலே மயக்கியவளே, தாயின் மறு உருவானவளே, மங்களமானவளே, கடவுள் தந்த.
பிரசாதமே. உன்னை சீரமையின் சிறப்பே அப்பே. உன் அன்பு என்னும் சிறையில் அடிமை நாங்கள். உன்னிடம் இருந்து எங்களுக்கு விடுதலை, அது நாங்கள் மூச்சுவிட மறந்த தருணமே. உன் வருகையின் பெருமையை என்னவென்று சொல்ல. பெண்ணிற்கு அழகு அறிவு, பெண்ணிற்கு அழகு அறிவு, அந்த அறிவுக்கு அழகு ஆளுமை திறமை, அந்த திறமையை கையாளும் விதமும் அற்புதம். மேனி அழகு அவசியமே, ஆனாலும் கொஞ்சம் தள்ளி வை மானே. அக அழகின் அறிவை வெளிப்படுத்து கண்ணே, உலகம் உன்னை வியந்து பார்க்கும், உலகம் உன்னை வியந்து திரும்பி பார்க்கும். அழகு தேவதையாய், அழகு தேவதையாய் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாய் அச்சாணியில் பூத்ததையும் அடிப்பட்ட அனுபவ நினைவுகளையும் மௌனமாய் மனதில் நிறுத்தி சாதித்தவளே, பற்பல துறைகளில் உயர்ந்தவளே, பல சாதனை புரிந்தவளே. ஆனாலும் தன் பாதையில் தடம் புரளாமல் கவனமாய் கண்ணியமாய் இருப்பவளே. ஆடையிலே கவனம் செலுத்தி கண்ணியமாய் உடை அணிந்து பண்பாய் பக்குவமாய் பேசி பழகியதை பார்த்த ஆடவரும் இருகரம் குவித்து மரியாதை வணக்கம் செய்தனரே பெண்ணே. ஒரு பெண் தாயாய், மனைவியாய், மகளாய், சகோதரியாய், தோழியாய் அனைத்துமாய் இருந்து இந்த பூ உலக பூமியிலே வீறு நடை போட்டு வெற்றி நடை போட்டவளே. அந்த வீறு நடை போட்ட பெண் ஒவ்வொரு வீட்டிலும் பூத்திருப்பாள். அந்த பெண்மையான மென்மைக்கு மகளிர் தின நன்னாள் மட்டுமல்லாது என்னாலும் மகுடம் சூட்டி, என்னாலும் மகுடம் சூட்டி மரியாதை செலுத்துவோம். அவளே பிரபஞ்ச அழகு தேவதை. அந்த தேவதையை போற்றி வணங்குவோம். நல்வாய்ப்புக்கு நன்றி. சமயக் தரிசனம். ஜெய் ஜினேந்திரா. எனது இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
அற்புதம், அற்புதம். சும்மா அடிச்சு விட்டுட்டீங்க. சூப்பருங்க. ரொம்ப அதாவது போன கவியரங்கத்துல நல்லா அழகா கவிதை எழுதிட்டாங்க. அதுல ஒரு சின்ன பதட்டம் இருந்ததா என்னவோ தெரியல போன கவியரங்கத்துல. இப்ப பாருங்க, எக்ஸ்பீரியன்ஸ்டு. சும்மா ஆரம்பத்துல இருந்து எண்ட் வரைக்கும் சும்மா ஒரு கான்பிடண்டா அடிச்சாங்க. ரொம்ப சிறப்புங்க, ரொம்ப ரசிச்சோம்.
வணக்கம். நம்ம ஆதிபகவன் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பப்போ கமெண்ட்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்ல.